மாவீரர் நினைவேந்தல் தொடரப்போகும் கைதுகள். நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணம் மீட்டு தர முன்வந்த அமெரிக்கா. வடக்கு கிழக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வெளியாகியுள்ள தகவல். பயங்கரவாத தடை சட்டம் அனுர அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். ஐந்து மாணவர்களுடன் வாவியில் கவிழ்ந்த படகு, ஒருவர் உயிரிழப்பு. சஜித்தின் ஆசனத்தை கைப்பற்றிய அர்ஜுனா பின்னணி தொடர்பில் அம்பலமான உண்மை. குடும்பத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தவர் கைது. வடக்கு மாகாணத்தில் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஏழு சட்டவிரோத மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். அவர்களை கைது செய்வதற்காக வசதியாக அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த நபர்கள் குறித்த அறிக்கைகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அந்த ஏழு நிகழ்வுகளில் நான்கு நிகழ்வுகள் பருத்தித்துறை பிரதேசத்திலும், இரண்டு கிளிநொச்சியிலும், ஒன்று யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஏற்பாட்டாளர்கள் தொடர்பான தகவல்கள் காணொலி பதிவுகள் மற்றும் தகவல் அறிந்தவர்கள் மூலம் பெறப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிடியாணையை பெறுவதற்காக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் பருத்தித்துறை நீதிமன்றங்களிலும் காவல்துறையினர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளனர். பருத்தித்துறையில் நடைபெற்ற நிகழ்வுகளில் ஒன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ ஆகியோருக்கு இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதன்போது இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசியல், பொருளாதார மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு அமெரிக்க அரசாங்கத்தின் பாராட்டுகளையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் ஊழல் மற்றும் வீண் விரயம் தொடர்பில் அரசியல் கலாச்சாரம் நேரடியாக தாக்கம் செலுத்துவதாகவும் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஊழலையும் வீண் விரயத்தையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதனூடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்தை அரசு துறையில் அறிமுகப்படுத்தி தரமான அரசு சேவையை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காவல் நிலைய கட்டளை தளபதி பதவிகளில் பல வருடங்களாக கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் நாட்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ளவர்களில் கொழும்பு மாவட்டத்தின் கீழ் காவல் நிலைய கட்டளை தளபதிகள் பலர் கடமையாற்றுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை பரிசோதகர்கள் மற்றும் பிரதான காவல்துறை பரிசோதகர்களுக்கு நிலைய தளபதி பதவிகள் வழங்கப்பட உள்ளதன் காரணமாக இவ்வாறு இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதன்படி காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியை பெற்ற பின்னர் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கடந்த வாரமும் ஐந்து பிரதி காவல்துறை மா அதிபர்கள் உட்பட ஐம்பத்தி நான்கு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள், காவல்துறை அத்தியட்சகர்கள் மற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சகர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மனித உரிமைகளை மதிக்காத பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கையில் நீக்க வேண்டும் என அனுர அரசாங்கத்திடம் மக்கள் பேரணிக்கான இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் பேரணிக்கான இயக்கம் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு மேலும் குறிப்பிடுகையில், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்பது அனுர அரசாங்கத்தின் ஒரு கொள்கையாக இருந்தது. ஆனால் இன்று அது காணாமல் போய்விட்டது. இன்று அரசாங்கம் பொறுப்பேற்று எத்தனையோ நாட்கள் கழிந்துவிட்டது. ஜனாதிபதி வந்து எத்தனையோ மாதங்கள் கடந்துவிட்டது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அடைந்த பிறகும் அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை முழுமையாக நீக்குவதற்கு எந்தவொரு ஆரம்பகட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட யுத்தத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களை நிரூபிப்பதற்கான எந்தவொரு சந்தர்ப்பமும் வழங்கப்படவில்லை. அவர்கள் ஒருவரை கையெழுத்தின் ஊடாக விரும்பிய நேரத்தில் விரும்பியவாறு தடுத்து வைக்கப்பட்டு பதினைந்து பதினாறு வருடங்களின் பின்னர் நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டார்கள். மனித உரிமைகளை மதிக்காத இந்த சட்டத்தை நீக்க வேண்டும். இதற்கு பதிலாக இருக்கின்ற சட்டங்களின் கீழ் சந்தேக நபர்களை கைது செய்யலாம், விசாரிக்கலாம். பதினைந்து வருடங்கள் சிறையில் இருந்து குற்றமற்றவர்கள் என விடுதலையான நிரோசன் மற்றும் சுமேந்திரனை அதே சட்டத்தின் கீழ் மீண்டும் கைது செய்தமை மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் ஊடாக யாரும் கைது செய்யப்படக்கூடாது. அந்த சட்டம் இந்த நாட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டும் மற்றும் அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்பது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். செல்ல கதிர்காமம் பகுதியில் அக்ர விஷவாவியில் ஐந்து மாணவர்கள் பயணித்த கட்டுமர படகொன்று கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்து நேற்று பிற்பகல் ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்தவர் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய பிரமோத் என்ற மாணவர் ஆவார். இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த ஐந்து மாணவர்கள் இந்த படகில் பயணித்த நிலையில் படகு கவிழ்ந்ததை தொடர்ந்து கிராம மக்கள் உடனடியாக விரைந்து அவர்களை காப்பாற்றியுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவனின் சடலம் கதிர்காம மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய நாடாளுமன்றம் கூடப்பட்டு முதல் நாள் அமர்வுக்கு முன்னர் ஆசனங்கள் ஒதுக்கப்படுவது இல்லை என்று ஒரு சில தரப்புகள் கூறியதால் அன்றைய தினம் சிறிய சலசலப்பொன்று ஏற்பட்டது. புதிய அரசாங்கம் பதவியேற்றதும் பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் யாரென்று நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கான ஆசனம் ஒதுக்கப்பட்டதாக உணர்ந்து கொள்வதுதான் மரபு என முன்னாள் நாடாளுமன்ற ஊடகவியலாளர் எஸ் மகாலிங்க சிவம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், முதல் நாள் அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தது அவரின் அறியாமையாக இருக்கலாம். எனினும் அங்குள்ள படைக்கல சேவகரால் கூறப்பட்ட போதும் அதனை ஏற்காது அவர் செயற்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இ சிகரெட் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகளை இலங்கைக்கு கொண்டு வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் பிற்பகல் சுங்க அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நிட்டம்புவ திகாரிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் நேற்று முன்தினம் பிற்பகல் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவருடன் அவரது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளும் வந்ததாக தகவல் வெளியானது. அவர்கள் கொண்டு வந்த எட்டு பயண பொதிகளில் சிறிய பார்சல்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்றி நாற்பது இலத்திரனியல் சிகரெட்டுகள் மற்றும் எழுநூற்றி எண்பது வெளிநாட்டு சிகரெட்டுகளை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தனக்கு கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் குறித்த சிகரெட் கையிருப்பை இலங்கைக்கு கொண்டுவர ஏற்பாடு செய்ததாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுங்க அதிகாரிகள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார்.